Friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பி சில்க்ஸ்லேருந்து கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் சூப்பர் சூப்பரான அழகழகான சாரீஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே லோ ப்ரைஸ் தாங்க. செமையாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பார்டரோட வந்துடும். மிக்ஸ்டு காட்டன் சாரீஸ் தான். தொட்டி சாரீ கலெக்ஷன்ஸாக வந்து நம்மளுக்கு ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னா நம்ம ஷாப்பில் வாங்கிக்கலாம். நம்ம ஷாப்பில் வந்து டேரெக்டும் இருக்குது, ஆன்லைனும் இருக்குது. எப்படி வேணுமானாலும் உங்கள் பர்ச்சேஸை வந்து நீங்கள் முடிச்சுக்கலாம். நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் சாரீஸ் வாங்குறீங்க அப்படின்னா கூட ஆன்லைனில் தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா இவ்வளோ பெரிய பிக்கஸ்ட்டு ஷாப்பில் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்லாம் வந்து எங்கேயுமே கொடுத்ததில்லை. நம்ம ஷாப்பில் நம்ம சப்ஸ்கிரைபருக்காகவே வந்து கொடுத்துருக்காங்க. ஹேங்கரில் வந்து ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் இந்த ஆஃபர் கலெக்ஷன்ஸாக வந்து வந்துடும். டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சிங்கிளாக வாங்குறீங்க அப்படின்னா. இதில் காம்போ ஆஃபராக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா, சாரி சிங்கிளாக வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ ஃபிஃப்டி, காம்போவாக வாங்கினீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். த்ரீ டபுள் நைனுக்கு ரெண்டு சாரீ நீங்கள் பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். செம செமையான கலெக்ஷன்ஸுங்க. நான் உங்களுக்கு மேலே போட்டு கூட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மளுக்கு வந்து ஹேங்கர்லேயும் இருக்குது, தொட்டிலையும் இருக்குது. ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம சேனல் எனக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் மட்டுமே நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். செம செமையான கலெக்ஷன்ஸுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து அப்போ தான் உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ப்ரைஸ்க்கு வந்து கிடைக்கிறங்கிறது ஒரு முழுமையான வீடியோவாக இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இதுவுமே வந்து சூப்பரான ஒரு ஹேங்கர் சாரீ கலெக்ஷன்ஸ் தான். ஐயோ எல்லாத்துலேயுமே கலெக்ஷன் சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு த்ரீ டபுள் நைனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே நம்ம ஆடி ஆஃபரில் சூப்பராக உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குல்ல. இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் வந்து நம்ம ஷாப்பில் போயிட்டே இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ ஃபுல்லாகவே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தா ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா ஹேங்கர் பார்க்கும்போதே எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக வந்து ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆஃபர் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.